Hi guys, this is Suji. இளவரசி முசாகி மிகுந்த துக்கமா இருந்தாங்க. ஜப்பானுடைய முறையின்படி தங்களுடைய முதுமையை மகிழ்ச்சியாகவும் குடும்ப பேரை தொடரவும் அவங்க இறந்த பிறகு செய்ய வேண்டிய மூதாதையர் சடங்குகளை செய்யவும் தங்களுக்குன்னு சொந்தமா ஒரு குழந்தை இல்லையே அப்படிங்கிற வருத்தம் தான் முசாகியை மிகவும் அதிகமா பாதிச்சுது. இதை புரிஞ்சுக்கிட்ட இளவரசரும் அவருடைய அன்பான மனைவி முசாகியும் நீண்ட யோசனைக்கு பிறகு ஹாஸ்னோ இக்வான்ங்கிற ஒரு கருணையின் தெய்வம் கோயிலுக்கு புனித யாத்திரைக்கு செல்ல முயற்சி செஞ்சாங்க. கருணை தாய் குவானின் மனிதர்களுடைய பிரார்த்தனைக்கு தேவையான வடிவில் பதிலளிப்பாங்க அப்படின்னு அதிகமா நம்பப்பட்டுச்சு. இதனால இளவரசரும் அவருடைய மனைவியும் ஹாஸ்ல இருக்க குவான் கோவில்ல நீண்ட காலம் தங்கி தூபம் காட்டி பரலோக தாயான குவானுடைய விருப்பத்தின்படி தங்களுடைய பிரார்த்தனையை செலுத்திட்டு இருந்தாங்க. அவங்களுடைய நீண்ட கால பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கிற விதமா அவங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தையும் பிறந்துச்சு. இளவரசி தன்னுடைய குழந்தைய தன்னுடைய அன்பான கணவர் கையில கொடுத்ததும் கணவர் ரொம்ப சந்தோஷமா அதுக்கு ஹாஸ் இளவரசின்னு பேர் வச்சாங்க. அதிலிருந்து அவங்க வாழ்க்கை மறுபடியும் சந்தோஷமா போக ஆரம்பிச்சு. இளவரசரும் இளவரசியும் அந்த குழந்தைய ரொம்ப சந்தோஷமா குவானுடைய பரிசாகவே பார்க்க ஆரம்பிச்சாங்க. சந்தோஷமா அந்த குழந்தைய வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்க்க ஆரம்பிச்சாங்க. இளவரசி ஹாஸுடைய 5 வயதுல அவளுக்கு நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்துச்சு. ஹாஸோட வாழ்க்கையில என்னதான் நடந்துச்சு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.